தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழக அமைச்சர் நீக்கம் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். தமிழக அமைச்சர், தமிழக நகராட்சித்துறை அமைச்சர் கே என் நேரு, இவர் அரசியலுக்கு வருவது முன்னால் முன்பாக ஒரு எளிய பின்பலம் கொண்டவர். தற்பொழுது கருணாநிதி மு க ஸ்டாலின் அமைச்சரவையில் அமைச்சராக பதவியேற்ற பின்பு கோடிக்கணக்கான ரூபாய் கொள்ளையடித்து சேர்த்துள்ளார் என்பது நம் அனைவருக்கும் தெரியும். தற்பொழுது அமலாக்கத்துறை தமிழக காவல்துறைக்கு ஒரு கடிதம் எழுதியுள்ளது. அந்த கடிதத்தில் நகராட்சி வேலைவாய்ப்பு வாங்கி தருவதாக கூறி கே என் நேரு சகோதரர் மூலமாக கோடிக்கணக்கான ரூபாய் லஞ்சம் வசூலிக்கப்பட்டதாக குற்றம் சாட்டியுள்ளது. இதை விசாரிக்குமாறு அமலாக்கத்துறை தமிழக காவல்துறைக்கு கடிதம் எழுதியுள்ளது. கே என் நேரு அவருடைய தம்பி சம்பந்தப்பட்ட வழக்கில் இந்த உண்மை தெரிய வந்ததாக அமலாக்கத்துறை குற்றம் சாட்டியுள்ளது. அமலாக்கத்துறை அமைச்சர் கே என் நேரு கோடிக்கணக்கில் வேலை வாங்கி தருவதாக கூறி லஞ்சம் வாங்கியதாக குற்றம் சாட்டியிருப்பதை தமிழக அரசு கவனத்தில் கொள்ள வேண்டும். தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கவனத்தில் கொள்ள வேண்டும். இது திமுக அரசுக்கு மிகப்பெரிய ஒரு களங்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஆகவே தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழக அமைச்சர் கே என் நேருவை அமைச்சர் பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். ஒரு சில நாட்களுக்கு முன்பாக சென்னை மாநகராட்சியில் நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் ஊழல் வந்த பொழுது, அந்த ஊழல் விஷயம் வெளிவந்த பொழுது சென்னை மாநகரா மதுரை மாநகராட்சி மேயர் இந்திராணியை பதவி நீக்கம் செய்யப்பட்டது போன்று அம தற்போதைய அமைச்சர் கே என் நேரு அவர்களையும் பதவி நீக்கம் செய்ய வேண்டும். ஏனென்று சொன்னால் அந்த ஊழலை விட இந்த ஊழல் பெரிய ஊழல். நகராட்சியில் வேலை வாங்கி தருவதாக கூறி தமிழகம் முழுக்க ஆயிரக்கணக்கான பேரிடம் லட்சக்கணக்கான ரூபாய் வசூல் வேட்டை நடத்தப்பட்டுள்ளது, லஞ்சமாக பெறப்பட்டுள்ளது. ஆக திமுக தலைவர், தமிழ்நாடு முதலமைச்சர் இதை கருத்தில் கொள்ள வேண்டும். அமலாக்கத்துறையே குற்றம் சாட்டியுள்ளது. ஆகவே உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழக அமைச்சர் நேருவை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.